வணக்கம் நண்பர்களே, பாருங்கள், கால்காணியில் ஏறு உழுது செட்டு ஓட்டி பெரம்பு அடித்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், இது வந்து எப்படின்னா, கால்காணின்றது எங்கள் ஊரில் கால்காணின்னு சொல்லுவாங்க. அதில் சொந்தமாக வீட்டுக்காக நெல் நட்டு இப்போ இதிலே நாற்று விடுவாங்க. இப்போ நாற்று விட்டு இதிலே நாற்று பறித்து இதிலே நடவு நட்டு அறுப்பு அறுத்து வீட்டு யூஸ், வீட்டு உபயோகத்துக்காக வச்சுக்குவாங்க நண்பர்களே. பாருங்கள், உங்கள் ஊர்லேயும் இந்தமாரி உழவு ஓட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்கள், எப்படி பெரம்பு எப்படி அடிக்கிறார் பாருங்கள். ரெண்டு ரெண்டு சுற்று மூணு சுற்று பெரம்பு அடித்தாக அதுமாரி வராது. பட் ஒரு எப்படியும் ஒரு ஒரு மணி நேரமாவது. அது ஏன் பரம்பு அடிக்கிறாங்கன்னா, பள்ளத்தில் மேட்டில் இருக்கிற சேறு பள்ளத்தில் தள்ளி போவாங்க. நன்றி.